METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ 2024 எப்படி வந்து இருக்க போகுது, 12 ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். METROPEEP நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொன்னார்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக
2023 2024 வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. சொல்றார் அஸ்வினி, பரணி, கிருத்திகை மேஷராசி. மேஷராசிக்கு ரொம்ப அருமையாக இருக்கு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ரெண்டாவது சுக்கிரனோட ராகு, சுக்கிரனோட சாரி செவ்வாய் சேர்க்கையோட வலு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அஷ்டமாதிபதியிலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ அதனால் இந்த வருஷம் வருட பிறப்பில் வந்து இந்த இது வந்து வருட பிறப்பு அதோட வழியில் ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை காத்திருக்கு. அது இல்லாமல் வேலை இல்லாதவங்க புது வேலை புது முயற்சிகள் பண்ணுறவங்க போகலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வழிகள் வரும். விசா தடைகள், படிப்பு மூலியமாக போகக்கூடிய அந்த விசா தடைகள் வந்து நீங்கி அதுக்கான வழிகள் வரும். கல்யாண செய்திகள் எட்டி இருக்கு, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது பர்டிகுலர் அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய பலன் அங்கே காத்திருக்க. நெக்ஸ்ட் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பலன்கள் எல்லா நேரத்துலையும் வழிகள் வந்துடும். நல்ல ஒரு பலனை எட்டக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது. அது இல்லாமல் புது வீடு வாங்கலாம், புது வழிகளாம். விரயங்கள் அதிகமாக இருந்தது, அந்த விரயங்கள் குறையும். எதிர்பார்க்காத வருமானங்கள் வரும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், வேலையில் எட்டும். பிப்ரவரி மாதத்துலேருந்து எதிர்பார்த்த நிலைகள் நல்லா இருக்குது. நல்ல ஒரு பொசிஷன் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நல்ல பொசிஷன்
அதனால தைரியமாக அவங்க இருக்கலாம். முருகரை வழிபாடு பண்ணுறதோட சுக்கிரனுக்கு விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணுங்க. அங்காரனுக்கு செவ்வாய்க்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. செவ்வாய்க்கிழமையில இது பண்ண சொல்ல ரெண்டுமே நல்ல மாற்றம் வரும். குலதெய்வத்தை வேண்டும், குலதெய்வம் என்ன சொல்ல நம்ம பலம் வீட்டில் வழி வரும். நல்ல ஒரு பலன் காத்திருக்கு.
காத்திருக்கணும்.
சொல்றாரு ரிஷபராசி, அதையும் பர்டிகுலராக கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மெரிசேஷம். புது வழிகள் நடக்கும். கல்யாண கணக்குகள் வந்து வழியாக அவங்களுக்கு வந்து ஒரு பலனை கொடுக்கும். புது இடத்துக்கு போவாங்க, இடம் மாறுவாங்க, புது வீடு வாங்க, புது வழிகள் செய்வாங்க. புது வர்த்தக துறையில் இருக்கவங்க நல்ல ஒரு பலன் கொடுக்கும். கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு கிடைச்சிரும். வெளிநாட்டோட வேலைகள், வெளிநாட்டில் போய் தொடர்பு கொடுக்கறது, அதோட செயல்கள் நல்ல பலன்கள் வரும். அதுவும் அந்த செவ்வாய் நல்லா இருக்கிறதுனாலையும் அதே நேரத்தில் அங்கே கூட சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும் நல்ல பலன் கிடைக்கும்.
நல்ல
28ஆம் தேதியிலிருந்து, அதாவது இந்த மாதம் 28ஆம் தேதியிலிருந்து அனுகூலங்கள் அவங்களுக்கு நிலைக்கும்.
நல்ல
மனசு சில சஞ்சலங்கள் இருக்குது, அந்த அனுகூலங்கள் எல்லாம் போய் நல்ல ஒரு பலனை கிடைக்கக்கூடிய நாள் வந்தாச்சு. அது இல்லாமல் வேற ஊருக்கு போயிடலாம், வேற இடத்துக்கு போயிடலாம், வேற வழிகள் எடுத்துக்கலாம், புது வேலை வாங்கிக்கலாம். அந்த கல்யாண தடைகள் நீங்கள் அந்த கல்யாணங்கள் நடக்கக்கூடிய காரணங்கள் வழிகள் வந்துடும்.
வழிகள்
எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அவங்க மனசுல சஞ்சலங்கள் நீங்கி இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டதெல்லாம் மாறப்போகுது.
மாறும்
அது இல்லாமல் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் ஜான்வரியிலேருந்து அவங்களோட புது வழிகள் எல்லா மாற்றத்தையும் அமைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு பலமாக இருக்கலாம். அது இல்லாமல் முருகரோட வழிபாடுகள் எடுத்துக்கணும்.
இருக்கு.
சுக்கிரனுக்கு வந்து வழி பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் இவங்க வந்து ராகு வந்து பலன், ராகு நல்ல ஒரு 11ஆம் இடத்துல உட்காந்துக்கினால லாபாதிபதியாக எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய காரணமாக இருக்கான். 10ஆம் இடத்துல சனி உட்கார்ந்தாலும் பலத்தை பெற்றிருக்கான் ரிஷபத்துக்கு. ஸோ அந்த பலத்தை பெற்றிருக்கிறதுனால வெளியூர்கள், வெளியூர் ப்ரொமோஷன்ஸ்கள், வேலையில் ப்ரொமோஷன்ஸ்கள், புது வேலைகள், புது இடத்துக்கு போய் நின்று வழி பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சூப்பர். வரும்
பல வழியான பிரச்சனைகள் தீர்ந்து, பல விதமான குழப்பங்கள் மனசுல தீர்ந்து அவங்க வெளியே வரக்கூடிய காரணம். அது பர்டிகுலராக ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய பலன்கள் அங்கே காத்துருக்கு.
பலன்கள் உண்டு,
அதே நேரத்தில் இவங்க வந்து திருப்பதிக்கு போயிட்டு வர்றதோ இல்லை குலதெய்வத்தை வேண்டதோ ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல ஒரு பலன்கள் காத்திருக்கு.
சூப்பர். நல்ல ஒரு அப்கிரேடான ஒரு விஷயமா இருக்கு எல்லாமே.
கண்டிப்பாக.
மிதுன ராசி, அதுலேயும் மிருகசீஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அது இல்லாமல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம். மிருகசீஷ நட்சத்திரக்கும் திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப நல்ல பலன் இருக்குது. வழிகள் வந்துடும், வேலையில் மாற்றங்கள் வரும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், வேறு ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்படும், வேறு இடத்துக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து வெளிநாட்டு போகிறவங்களுக்கு தடையில்லாமல் வழிகள் கிடைக்கிறோம். அது இல்லாமல் செவ்வாய் அங்கே போய் உட்காரான் ஏழுல எல்லா வேலையும் முடிப்பான். செவ்வாயோட சுக்கிரன் போய் உட்காருது ஒரு பெரிய பலன். அதெல்லாம் புதனும் போய் உட்காந்துடலாம். ஸோ புதன் அதுக்கப்புறம் மாறிடுவான்.
புதன் உட்கார்
இருந்தாலும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தனுசு சூரியன்லேருந்து வெளியே போகிறப்போ ஒரு பெரிய மாற்றத்தை, தனுசுலேருந்து சூரியன் வெளியே போகிறப்போ பெரிய மாற்றத்தை கொடுப்பான். பண வரவுகள் வரும், செலவுகள் எக்கச்சக்கமாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறைய காலங்கள் வந்துடும். வளர்ச்சிகள் வரக்கூடிய நாள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நல்ல சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், வழிகள் நடக்கக்கூடிய நாளும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். அதே நேரத்தில் இவங்க வந்து சூரிய வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே நேரத்தில் இவங்க சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணி அதுக்கான செயல் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும். வாழ்க்கை தரங்கள் உயரும், வாழ்க்கை மாற்றங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடாது.
பலனை கொடுக்கும்.
புனர்பூச நட்சத்திரம் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட வழிகள் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டுரும். ஸோ மற்ற இந்த ரெண்டு நட்சத்திரங்களுமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஏன்னா புனர்பூசத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாக போகிறான் சனி, அதனால தான். ஆனால் இப்போ பாக்கியாதிபதியாக சனியாக இருக்கான் மிதுனத்துக்கு. ஸோ பாக்கியாதிபதியாக சனியாக இருக்கிறதுனால பெரிய பலத்தை கொடுப்பான், பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய 2 வருஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை, ஒரு பெரிய யோகத்தை கொடுப்பான். அளவு ராகு 10ஆம் இடத்துல இருந்து அவனோட செயல் வழிகள் எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய நிலை வரும்.
மாற்றி அமைக்கணும்.
குரு 11ல் உட்காந்துருக்கான். ஸோ மூணுமே நல்ல ஒரு பெரிய கிரகங்கள் ஒரு யோகத்தை கொடுக்கறதுனால வலுவான வழிகள் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு எதிர்பார்க்காத வழிகள்லாம் நடக்கும் அப்படின்றத சொல்கிறார்.
வலுவாக இருக்கிறதுனால
இவங்க இந்த பரிகாரம் பண்ணால் போதும், மற்றபடி எதுவும் வேண்டாம், எந்த ஒரு இது பிரச்சனையும் இல்லை.
நார்மலாக அந்த கோயில் போனால் சூப்பராக சொன்னீங்க. அடுத்து
பர்டிகுலராக கடகராசி நேயர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சட்டுன்னு வந்து தொழில் வந்து ஒரு மந்தம் வந்துடும், எதிர்பார்க்காத பணம் விரைகளும் ஆகிடும், செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். அது பர்டிகுலராக இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது புனர்பூசம் பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரம் ஒரு வலுவான நிலையில் இல்லை.
இல்லை.
அஷ்டமாதிபதி சனி போகிறதுனால வாகனங்கள் 2 மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுறது, அவங்கள வெளியூர் பயணங்களை வந்து நிறுத்திக்கிறது நல்லது. உள்ளூர்லேயே நல்ல ஒரு பலனை, வெளிநாட்டு பயணங்கள் போகணும், வெளி இடத்துக்கு போகணும்லாம் சில தடைகள் ஏற்பட்டு தான் வழிமுறையாக போக முடியும். எந்த ஒரு விசாவோ வழியோ எதுவும் இருக்காது, அதோட பலன்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் நிறைய விரயங்கள், செலவுகள் வீட்டு முன்னாடியே காத்துன்னு இருக்கும், பணம் வர மாதிரியே இருக்கும், அது செலவுகள் ஆகிடும். அந்த நிலைமைகள் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கு அதிகமான வகையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து அவங்க வழி பண்ணுறது தான் அதுக்கான பலன்கள் கொடுக்கும். அது இல்லாமல் முருகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு காத்துருக்கு.
காத்து
சிவபெருமானுக்கு வந்து திங்கட்கிழமையானா போய் சிவனை போய் பார்த்து அதுக்கான வழிபாடு சில விரதங்கள் மேற்கொண்டு பௌர்ணமி விரதங்களை மேற்கொண்டாங்கன்னா இந்த அஷ்டம சனிலேருந்து அவங்க விலகலாம். அது இல்லாமல் பாக்கியாதிபதி ராகு உட்கார்ந்து இருந்து கூட பெரிய பலன்களை கொடுக்கல. ஏன்னா அவன் வந்து கேதுவும் அவனோட மூணாம் இடத்துல உட்கார்ந்ததுனால ஒரு பலத்தை கொடுக்காத நிலைமையில இருக்கா.
இருக்கா.
பெற்றோர் உறவினர்கள் சில சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு தீர்க்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அது சிம்மம் ரொம்ப டாப்பாக இருக்குது. அதுலேயும் பஞ்சமாதிபதியில் வந்து சுக்கிரனும் செவ்வாயும் போகிறாங்க. இப்போ நாலாம் இடத்திலே பண வரவுகள் அதிகம், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய தன்மைகள், எதிர்பார்க்காத பணங்கள் அவங்க வீட்டுக்கு வந்து சேரும், பெரிய லெவலில் வந்துடும். அதே நேரத்தில் அரசியல்வாதிக்கு ஒரு நல்ல பலன்கள், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிலைகள்லாம் மாறி ஒரு நல்ல பலன்கள் அவங்களுக்கு ஏற்படும். அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதே நேரத்தில் வருமானங்கள் பெருகிடும், வருமானம் எதிர்பார்க்காத வழிகள் வரும். ரெண்டாவது செவ்வாய் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்றதுலையும் சுக்கிரனோட போய் உட்கார்றதுனால அவங்களுக்கு பெரிய பலங்கள் வந்து காத்திருக்கு. அங்கே சூரியன் இருக்கான், அதனால பெரிய பலங்கள் காத்துன்னு இருக்கு. அது இல்லாமல் அடுத்த மாதம் ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு காத்து சில சில மன சஞ்சலங்கள், சில சில குழப்பங்கள், மனசை விரத்திகள் கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்கான வழிகளை நல்ல ஒரு பலனை கொடுக்க போகிறான். அது இல்லாமல் வெளிநாட்டு பயணமும் இருக்குது, வெளியூர் பயணமும் இருக்குது, வெளிநாட்டு தொடர்பும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விசா தடைகள் இல்லாமல் கிடைக்கும். எந்த ஊர் பயணம் பண்ணமோ அதுக்கான வழிகள் கிடைக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய நிலைகள் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது. அதுவும் பர்டிகுலராக அவங்களுக்கு வந்து 3 நட்சத்திரமே நல்லா இருக்குது.
நல்லா
அதாவது பூரம், மகம், பூரம், உத்திரம், இது 3 நட்சத்திரமே ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. சிவ வழிபாடு தான் நல்லது. சிவன் கோயில் போய் சிவ வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணுறதுலையும் குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுனாலையும் ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு காத்து.
காத்திருக்கு. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
உத்திரம், அஸ்தம், கன்னியாராசிக்கு சித்திர நட்சத்திரம். அதுலேயும் பர்டிகுலராக அஸ்தம் சித்திர நட்சத்திரத்துக்கு ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்பட போது. உணவு பிரச்சனைகள், வீட்டில் வழக்கம் போல பிரச்சனைகள் ஏற்படும், தூக்கம் இருக்காது, நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க, வேலையில் தடை, ஒரு ஸ்டாக்னேட் ஆகிடுவாங்க, ஒரு பெரிய ப்ரொமோஷனோ எதுவும் கிடைக்காது, வருமானங்கள் வந்து கையில் இருக்காது, செலவு வீட்டுக்கு முன்னாடி செலவுகள் வந்துடும். எதுக்கு செலவு பண்ணுறோம், என்னத்துக்கு செலவு பண்ணணும்னு தெரியாது.
ஏன் பண்றோம்?
கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல உயர்ற மாதிரி இருக்கும், திடீர்னு அவங்க பேர் வந்து கீழே இறங்குற மாதிரி அந்த நிலைமைகள். நாலாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரன் வந்து கூட இவங்களுக்கு பலம் இல்லாமல் போகுது. அது கிரகராசிகள் இருந்தாலும் கன்னியா இடத்துல ஆறாம் இடத்துல சனி யோகத்தில், அது லக்ஷ்மி யோகத்தில் போயும் பெரிய பலன் கொடுக்கல. ஏன்னா மார்ச்சுக்கு அப்புறமா தான் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அனுகூலங்கள் இல்லாமல் இருக்கும். வண்டி வாகனங்களை வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
எந்த வண்டி எடுத்தாலும் எங்கே போனாலும் செலவுகள் இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் செலவு பண்ண வேண்டிய ஒரு நிலைமைகள் ஏற்படும். அந்த நிலைமைகள் ஏற்படும். போக போக அதுக்கான வழிகள் மாறிடும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இந்த சனி விரையாதிபதியாக கொடுத்துரும். 6ஆம் இடத்துல வந்த சனி நல்ல லாபத்தை கொடுத்தாலும் விரையாம பெற்றோர்கள், உறவுகள் எல்லாருக்கிட்டையுமே சில குழப்பங்கள் இருக்கும். அவங்க அண்ணன் தம்பிகள் இதெல்லாம் பெற்றோர்கள்கிட்ட வந்து பணங்கள் விரயங்கள், அவங்க அவங்க உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதுக்கு இவங்க செலவு பண்ண வேண்டியது இருக்கும்.
பணங்கள் வரும்.
உடன்பிறப்புகள் செலவு பண்ண வேண்டிய அந்த நிலைமையில் ஏற்படுறதை தடுக்கிறதுக்கான வழிகள் இவங்க வந்து திருநள்ளாறு போயிட்டு வர்றது நல்லது. அதே நேரத்தில் இவங்க வந்து ராகுக்கு காளாஸ்திரிக்கு போயிட்டு வர்றது நல்லது. சிவ வழிபாடு பண்ணுறது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். ரெண்டாவது, வீட்டில் வந்து எங்கே சனிக்கிழமையாக இருந்தாலும் ஆஞ்சநேயர் இல்லைன்னா பெருமாள் கோயில் இது போயிட்டு வேணால் பலம் கிடைக்கும், மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும். இதை பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஏன்னா அனுகூலங்கள் இந்த 1.5 மாதத்துக்கு கிடையாது, மார்ச் மாதம்தான் இருக்குது.
இருக்கு. Super sir.
துலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதுலேயும் இவங்களுக்கு சித்திரை, சுவாதி, அது இல்லாமல் விசாகம். ஸோ சுவாதி விசாகத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. புது வீடுகள், புது வழிகள், புது அனுகூலங்கள், இடம் மாறுறது, இடம் வாங்குறது, அது இல்லாமல் உடல் வந்து சீரமைக்கிறது, உடலோட நிலைகள் மாறுறது, பண வரவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். சனி பஞ்சமாதிபதியில் இருக்கார். 6ஆம் இடத்துல லக்ஷ்மி யோகத்தில் கொடுக்கக்கூடிய ராகு உட்காந்துட்டார். ஸோ 12ஆம் இடத்துல நாணத்தையும் கொடுத்துட்டார். அதே நேரத்தில் அவரோட லக்ஷ்மி யோகத்தையும் கொடுத்துட்டார். அது இல்லாமல் 3ஆம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், சிறு கிரகங்களும் நல்ல ஒரு பலனை கொடுத்ததுனால வரவுகள் அதிகமாக இருக்கும்.
சரி
புதிய இடங்கள் வாங்குறது, புது வழிகள், தம் காரியத்தை எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டேன், என் காரியம் நல்ல வழியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலை, மனசில் ஒரு திருப்திகள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. ஸோ நல்ல வழி வரும். ரொம்ப பக்குவமாக இருந்தாங்கன்னா தொழிலை நல்லா எல்லாம், அது இல்லாமல் வேலையில் ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்க்காம கிடைக்கும். வெளிநாட்டோட பயணங்கள் ஈஸியாக கிடைச்சிரும். திருமண தடைகள் நீங்கும். கண்டிப்பாக நல்லா. அது சுவாதிக்கு நல்ல ஒரு அனுகூலங்களும் விசாகத்துக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறேன்.
சூப்பர். பரிகாரம் அப்படின்னா எப்படி சார்?
ஊர் பயணங்கள் போகிறதாலும் ஊர் போகலாம், குலதெய்வத்தை வேண்டலாம். திருப்பதி பெருமாள் பார்க்கறது ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.
காத்திருக்கு.
அது விருச்சிக ராசி பர்டிகுலராக விசாக நட்சத்திரம், அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திரத்துக்குமே சரியில்லை, சரியான ஒரு பலமும் இல்லை. ரெண்டாவது, வேலையில் டிகிரேட் ஆகிடுவீங்க, வேலையில் பிரச்சனை ஆகிடும். பெற்றோர்கள் வழியாக இருந்தால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அது இல்லாமல் பண வரவுகள் செலவாயிடும், வீட்டில் பிரச்சனை ஆகிடும். ரெண்டாவது, வருமானங்கள் வந்து செலவு நிற்காது, கட்டுக்கடங்காத நிலைமை. மூணாவது வந்து வாகனங்கள் வந்தால் தேவையில்லாத செலவு, வீட்டு இருக்கவங்க இடத்த மாறுவாங்க, வாடகைக்கு போயிடலாமா, புது வீட்டில இருந்து சொந்த வீட்டில இருந்து வாடகைக்கு போகலாம், அந்த நிலைமை ஏற்படும்.
வாடகைக்கு போகலாம்.
ரெண்டாவது வந்து வீட்டு ரிப்பேர் ஆகி அதுக்கான செலவுகள் வழி வரும். அது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, ஏன்னா பஞ்சமாதிரியில் ராகு வந்து கூட ஒரு பலத்தை கொடுக்காம தான் இருக்கான். அது இல்லாமல் குரு 6ஆம் இடத்துல லக்ஷ்மியும் அவன் கொடுத்தா அவனுக்கு பலன் இல்லாமல் தான் இருக்கான். 31ஆம் தேதி வக்ரமாக வர்றார், அதில் ஒரு சேஞ்சஸ் வரும். 1.5 மாதத்துக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருங்க.
கேர்ஃபுல்லாக.
வெளியே பயணங்கள் வேணாம், ரொம்ப போக வேண்டியதை தவிர்த்துக்குங்க. ரொம்ப ஊரை சுற்றலாம் அங்கே போகலான்னு வேலையோட கவனத்தில் இருக்கணும். எந்த ஒரு வேலையில் இல்லாமல் ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி அவங்கள வெளியே தள்ளக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அதெல்லாம் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு வேணும். செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணினே இருக்கணும் ஒரு 3 மாதத்துக்கு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணி அதோட வழி பண்ணுங்க. செந்தாமரை பூவில் சனிக்கிழமையான பெருமாளுக்கு போய் அர்ச்சனை பண்ணிங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியிலேருந்து தேக்கலாம். அது இல்லாமல் ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, அப்புறமா வந்து சுகர் சம்மந்தப்பட்ட இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக அதுக்கான வழிமுறைகளை மருந்துகளை இந்த மார்ச் மாதம் வரைக்கும் நல்ல ப்ராப்பராக எடுத்துக்கினாங்கன்னா நிறைய பலன் காத்திருக்கு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
தனுசு, அதுவும் மூலம் பூராடம் உத்திராடம். ஸோ இந்த 3 நட்சத்திரமே நல்லா இருக்குது. அது இல்லாமல் 7 நாட் சனி விட்டு போது வழிகள் கொடுத்த வாக்கு வந்து காப்பாற்றுவீங்க, செயல் பண்ணுவீங்க. புது வீடு வாங்கக்கூடிய நிலைமை, புது இடத்துக்கு போகிற நிலைமை, வேலையில் ஒரு ப்ரொமோஷன்ஸ், நல்ல வழிகள் கிடைக்கக்கூடிய நிலைமை, எதிர்கொள்ள வேண்டிய காரியங்களை செய்யக்கூடிய மனசில் தைரியத்தை வளர்த்துப்பீங்க. எல்லா வேலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வரியாதிபதியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். வாகனங்கள் புதுசாக வாங்குவாங்க. புது கல்யாணம், திருமணம் நடக்க வேண்டியவங்களுக்கு படிப்பு நல்ல செயலில் இருக்கும், நல்ல ஒரு புது இடம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க வழி வெற்றி பாதையை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் பெருமாளை கும்பிட்றது நல்லது சனிக்கிழமையானா. ஆனால் இவங்க வழிபாடு பண்ணுறது வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணால் பெரிய பலன்கள் காத்திருக்கு. இந்த தனுசுக்கு 3ஆம் இடத்துல சனியும், 4ஆம் இடத்துல ராகும், 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய சனத்தில் குருவும், இந்த 31ஆம் தேதி வர்க்கரமானதை பெரிய தெளிவு கிடைச்சிடும். எதுவும் வேண்டாம்னா ரொம்ப லாங் டேஸாக தனுசு ராசியில் இருக்கும் கல்யாணம் ஆகவங்களே உடனே ஃபிக்ஸ் ஆகிடும்.
கல்யாணம்
நல்ல ஒரு மூலவ நட்சத்திரமாக இருந்தால் கூட பயப்படாமல் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அந்த வழிகள் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பான். பிப்ரவரி எண்ணிலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை அவங்களுக்கு கொடுக்கும்.
சிறப்பாக சொன்னீங்க.
மகரம் உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், அது இல்லாமல் அவிட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே நல்லா இருக்கு. ரெண்டாவது மகரத்துக்கு ஏழரை நாள் சனி விட்டாலும் பாதத்துக்கு போகிறான். இன்னும் 2 வருஷத்துக்கு கூட அவங்க பலன்கள் வரும். அதே நேரத்தில் 3ஆம் இடத்துல வந்து ராகும், 4ஆம் இடத்துல குருவும் உட்காந்துருக்கார்.
குரு உட்கார்
இடம் அமையும், புது வீடு வாங்கக்கூடிய நிலைமை, புது இடத்துக்கு போகிறதுக்கான வழிகள் வரும். ரெண்டாவது வந்து மனசில் வந்து காரியங்கள் வழிகள் வரும். எல்லா காரியத்தையும் நம்ம வழி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். நல்ல ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு நிலைமைகள் அவங்களுக்கு ஏற்படும். நிறைய வருமானங்கள் வரும், எதிர்நோக்கிய பணங்கள் வரும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த செயல்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும்.
நடக்கும்.
அதனால் இந்த மகராசி நேயர்களே முக்கியமாக நல்ல ஒர்க்கு. அது இல்லாமல் உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் அமைதியான ஒரு நல்ல ஒரு வழிகள் நடக்க போது.
நிலை
சிவபெருமானை வேண்டது நல்லது. அம்பாளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில துர்கைக்கு வந்து விளக்கேற்றிட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு பெரிய பலன் கிடைக்கும். ஏன்னா சின்ன சின்ன அடி, சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன உடம்பு வியாதிகள், அதே மாதிரி எதிர்பார்க்காத நோய்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
வியாதிகள்
ஏன்னா பாதத்துக்கு போனால் எதிர்பார்க்காம டக்குன்னு வந்து அவங்க மனசு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த நிலைமையெல்லாம் இருக்கிறதெல்லாம் மாறக்கூடிய தன்மை. துர்கைக்கு விளக்கேற்றினா ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். சனீஸ்வரனுக்கு எப்பவுமே திருநள்ளாறு இப்போ போயிட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு பெரிய சனி மாறி இருக்கான், உடனே போயிட்டு வந்தோம்னா அதுக்கான பலன்கள் அவங்க காத்துன்னு இருக்கின்றதை சொல்கிறாங்க.
ரொம்ப நல்லது. சூப்பரா சொன்னீங்க. அடுத்தது
பர்டிகுலராக இந்த கும்பராசி அவங்களோட அனுகூலங்கள் எதிர்பார்த்தது கிடையாது. அதிலும் பர்டிகுலராக இந்த அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் எதிர்பார்த்தது நடக்கவே நடக்காது. வெற்றி இல்லை, வீட்டுக்கு வரும்னா வேறு செலவுகள் வரும். இப்போ சில காரியங்கள் நடக்குது. புது வீடு வாங்கிடலாம், புது இடத்துக்கு போயிடலாம்னு நினைக்க வேணாம். ஒரு 2.5 வருஷத்துக்கு எதுவும் வேணாம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அவங்கள உங்களை தள்ள வச்சிருவான். அது மூலிமா எந்த ஒரு காரியம் நடக்காமல் மாட்டிக்கூட நிலைமை வரும்.
மாட்டிக்கிட்டு.
எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் போயிடாது.
ம்
எது கையில் பணம் இருந்தால் வாங்கிக்கோங்க. இடமே துட்டு இருந்தாலும் துட்டு கொடுத்து வாங்கி அது ப்ராப்பராக வழி பண்ணுங்க. ஒரு ப்ராப்பரான ஆள் வரமாட்டான், ப்ராப்பரான வழி கிடைக்காது, வேலையில் ஒரு ப்ராப்பராக இருக்க முடியாது, மைண்ட் வேவரிங் இருக்கும், நோய்கள் சிலது ஏற்பட்டு மறையக்கூடிய தன்மைகள் இருக்கும்.
ம்
வயசானவங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்டது, கால் நெத்தி சம்மந்தப்பட்டது, தலை ப்ராப்ளங்கள், சுகர் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது, ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள்.
தலை
புரியுதா? லாபாதிபதியில் இருந்தாலும் அவன் செவ்வாய் விரையாதிபதியாக போய் உட்காடுறான். அவன் மகரத்தில் போய் உட்கார சொல்ல ஒரு குழப்பங்கத்தை ஏற்படுத்துவான், ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு வாழ்க்கை ஏற்படுத்துவான்.
ஏற்படுத்து.
அது இல்லாமல் மெயினாக திருநள்ளாறு இவங்களும் போகணும். அது இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது. பைரவர் அஷ்டமியில் பைரவரை பிடிங்க. இந்த பைரவரை பிடிக்க சொல்ல எல்லா விஷயங்களையும் ஏறுவோம். செந்தாமரை பூல மலரில் பைரவரை வணங்கினா வீட்டில் வரக்கூடிய காற்று மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி போயிடும்.
பைரவர்
அந்த நிலைமை இருக்கிறத சொல்கிறார்.
சூப்பர்.
மீனராசி, அதே பர்டிகுலராக புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி. உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வருமானம் செலவு, வழிகள் பிரச்சனைகளை கொடுத்துவான், ஒரு நிம்மதியை கொடுக்க மாட்டான். செலவுகள் ஏற்ற மாதிரியே வருமானம் வராது. வருமானம் வந்தால் அந்த செலவு இருக்காது, அந்த செலவு அதிகமாக ஆயிடும்.
ரெடியாக இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு நிலமை இருக்கும். வீட்டு செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டு வாசல் செலவுகள், வீட்டில் ரிப்பேர் பண்ணுற பொருட்கள், புது புது பொருட்கள் வாங்க வேண்டிய நிலைமை உங்களை இன்வால்வ் பண்ண வச்சுருவான். அதனால் பயப்பட வேணாம். செலவு வருதுன்னு தைரியமாக நில்லுங்க. எதிர்நோக்க காரியங்கள் எதுவுமே செய்ய முடியாது. எந்த காரியத்துக்கு போனாலும் ஒரு டிலே ஆகும். ஸோ கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும். அது இல்லாமல் புது வழியாக அதெல்லாம் பண்ணலான்னா முடியாது. அது கலைத்தறையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வர்த்தக சம்மந்தப்பட்டிருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. குரு சம்மந்தப்பட்ட தொழில், தங்கம், வெள்ளி இதெல்லாம் உயர்ற மாதிரியா இருக்கும். ஆனால் பணம் கையில் வராது. கிட்ட போவாங்க, எல்லாமே நடக்கும், கையில் பணம் இல்லாமல் இருப்பாங்க. அந்த ஒரு நிலைமை எட்டியது வாய்க்கு வந்தது, கைக்கு வந்ததுக்கு வாய்க்கு எட்டாது.
வாய்க்காட்டில்.
அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனால் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தியை நல்ல வேலைக்கிழமையான அர்ப்பணம் பண்ணுங்க. சுண்டல் வச்சு அதுக்கான வழிபாடு பண்ணுங்க. அன்னதானம் பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் அவங்க பண்ணுறாங்களோ அவ்வளோ நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். இது இல்லாமல் 2024 பற்றி ஃபுல்லாக சொல்ல போகிறோம். இந்த ஹோல் year எப்படி இருக்க போகிறதுலாம் நம்ம சொல்ல போகிறோம்.
Super
அதனால் இவங்க அன்னதானம் பண்ணது நல்ல பலனை கொடுக்கும்.
super sir, super. ரொம்ப அழகாக வந்து 12 ராசிக்கும் வந்து என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொன்னீங்க. ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மற்ற ராசி பலன்கள் வந்து மிக அருமையாக வந்து யாராக இருக்குன்னா அவங்கள வாழ்க்கையில் நிறைய சுபிக்ஷங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல தருணத்தில் வந்து இந்த 12 ராசிகளுக்கும் அடுத்த பிப்ரவரி மாதத்துக்காக சந்திப்போம். சரி, இந்த நிறைய கேள்விகளோட சம்பாலா மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் நல்ல தருணத்தில் சந்திப்போம்.
வணக்கம் வணக்கம். வெற்றி நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கொடி ரசிகளுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சிஸ்டர். வணக்கம்.
Wish happy new year sir.
Wish happy new year everybody. எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லா மனிதனும் இன்புற்று வாழணும். அதான் நல்லா.
Thank you, thank you sir.